அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பான நேயர்களே, நீங்கள் காண்கின்ற இந்த மஸ்ஜித் மாலைதீவின் தினாது என்ற தீவில் இருக்கின்ற ஒரு மஸ்ஜித், பெயர் மஸ்ஜித் இஹ்லாஸ். இன்று வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய நாள். நான் இங்குதான் குத்துபா பிரசங்கம் கேட்க வந்தேன், ஜும்மா தொழுகைக்கு வந்தேன். மஸ்ஜித் அஹமத் இன் ஹம்பல் என்பவர்கள் தான் இமாமாக கடமையாற்றி குத்துபா பிரசங்கம் செய்தார்கள். இந்த மஸ்ஜித் போன்று இங்கே 10 மஸ்ஜிதுகள் இருக்கின்றன. இது நான் இருக்கின்ற பகுதி, பாத்ரூம் செல்கின்ற பகுதி, குறிப்பாக விசேஷமாக தயாரிக்கப்பட்ட ஒரு இடம் பள்ளிவாசலுக்கு எதிராக வலது பக்கமாக இருக்கிறது. இந்த இடம் எவ்வளவு தூய்மையாக புனிதமாக இருக்கிறது. இப்போது ஜும்மா முடித்துவிட்டு நான் விடைபெற்று செல்கின்ற வேளையில் இங்கே நிகழ்த்தப்பட்ட கொத்துபா பற்றியும் நான் கேட்டேன். ஹஸ்ரத் அஹமத் ஹம்பல் அவர்களுடைய அந்த வார்த்தைகள் என்ன என்று ஆங்கிலத்தில் அவர்களிடம் சொன்ன பொழுது எனக்கு தமிழ் படத்தை காட்டினார்கள். தமிழ் தானே எங்களுடைய தாய்மொழி ஸ்ரீலங்காவுடைய என்று சொல்லி தலைப்பு வந்து சிஹர் பற்றியது, சூனியம் பற்றியது. ஆனால் இந்த பிரசங்கம் என்ன அமைந்தது என்று கேட்க முன்னரே அவர் தெளிவாக சொன்னார்கள். நான் ஒரு பத்திரிகை ஈடுபாடு உள்ள ஒரு மீடியாக்காரர் என்று சொன்னேன். அவருக்காக மத்திய அரசாங்கம் மாலையிலிருந்து ஒரு கமிட்டி இருந்து முழு மாலைதீவிலும் இருக்கின்ற மஸ்ஜிதுகளுக்கு சுமார் 500-600 மஸ்ஜிதுகள் இருக்கின்றன. ஜும்மா பிரசங்கத்தை தயாரித்து முதல் நாளே அனுப்புவார்களாம். அந்த அனுப்புகின்ற ஜும்மா பிரசங்கம் வியாழக்கிழமை காலை எங்களுக்கு வந்துவிடும். நீங்கள் காண்கின்ற மஸ்ஜிதில் இன்று நிகழ்த்தப்பட்ட குத்பா பிரசங்கத்தை நான் முழுமையாக கேட்டேன். சரியாக 12:35க்கு பிரசங்கம் ஆரம்பமாகும். இன்று 12:10க்கு அசான் சொல்லப்பட்டு அத்தனை பேரும் மக்கள் பள்ளிவாசலுக்கு வந்து நிறைந்திருப்பார்கள். பிரசங்கம் நிகழ்த்தியவருடைய கருத்தை கேட்டுவிட்டு தொழுகை சரியாக 12:55க்கு ஆரம்பித்து 1 மணிக்குள் அத்தனையும் முடிந்து அத்தனை பேரும் பிரிந்து செல்வார்கள். இந்த பள்ளி மஸ்ஜித்துடைய பெயர் மஸ்ஜித் இஹ்லாஸ். அரசாங்கம் இதனை பரிபாலிக்கிறது. அத்தனை மஸ்ஜிதுகளும் அரசாங்கம் பரிபாலிக்கின்றன. அரசாங்கத்துடைய கண்டிப்பின் கட்டுப்பாட்டின் கீழ் தான் மஸ்ஜிதுகள் இருக்கின்றன என்பது மாலத்தீவின் ஒரு சட்டமாக இருக்கிறது. பள்ளிவாசல் இமாமுக்கு சம்பளம், பள்ளிவாசலை பரிபாலிக்கின்ற ட்ரஸ்டிமாக்கள் யாரும் கிடையாது. மெயின்டெனன்ஸுக்காக வேண்டி ஒரு அதிகாரி நியமிக்கப்பட்டு அவருக்கும் மாத சம்பளம் கொடுக்கப்படுகிறது. மஸ்ஜித் இஹ்லாஸும் அப்படித்தான், மற்ற மஸ்ஜிதுகளும் அப்படித்தான். இந்த தினாது தீவில் இருக்கின்ற 10 மஸ்ஜிதுகளில் 7 பள்ளிவாசல்களில் ஜும்மா பிரசங்கம் நடக்கும். இன்று இந்த 7இலும் ஜும்மா பிரசங்கம் நிகழ்த்தப்பட்டிருக்கின்றன. ஆனால் அந்த பிரசங்கம் முழுமையாக மாலைதீவி திவகி மொழியில் நிகழ்த்தப்பட்டாலும் நான் ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை பிரசங்கத்தின் தமிழாக்கத்தை ஆங்கிலத்தில் கேட்டு அறிந்து கொள்வேன். கடந்த வாரம் விவாகரத்து பற்றி முந்தின வாரம் நிகழ்த்தப்பட்ட கொத்துபா பிரசங்கம் என்ன உணர்வு, புரிந்துணர்வு, மக்கள் ஐக்கியமாக இருப்பதன் அவசியம் பற்றியும் சொல்லப்பட்டது. மறுமை நாளை பற்றி கடந்த வாரத்துக்கு முந்தைய வாரத்துக்கு முந்தைய வாரம் நிகழ்த்தப்பட்டது. இப்படி ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு தலைப்பில் பிரசங்கம் நிகழ்த்தப்பட்டு இங்கே அறிவிக்கப்படுகிறது. அந்த பிரசங்கத்தின் முதல் நாள் வியாழக்கிழமை வந்ததும் இமாம் அவர்கள், நியமிக்கப்பட்ட இமாம் அவர்கள் சரியாக சரிப்பிள்ளை பார்த்து சொல்லி திருத்தி ஏதாவது இருந்தால் கேட்டு விபரமாக அறிந்து வியாழக்கிழமைக்குள் தயார்படுத்தி கொண்டு ஜும்மா பிரசங்கத்தை நிகழ்த்துவதற்கு இங்கே வருவார்கள். சரியாக நேரத்துக்கு வந்து இமாம் மிம்பரில் ஏறி பிரசங்கத்தை தொடங்கி அத்தனையும் எழுத்து பிரதியாக வந்திருக்கும். பார்த்து ஓதிவிட்டு அவர்கள் பிரிந்து விடுவார்கள். மக்கள் அத்தனை பேரும் பள்ளிவாசல் நிறைய என்று காட்சியளித்தார்கள். இது மஸ்ஜிதுடைய இந்த வளாகம். இங்கிருந்து ஒரு 5 நிமிடம் நடந்தால் கடலுக்கு பிரிந்து விடலாம். கடலோரம் மிகவும் அண்மையில் அமைந்திருக்கிறது. ஏற்கனவே ஒரு மஸ்ஜித் இஸ்லாமிக் சென்டர் தினாது என்று சொல்லி மிகப்பெரிய ஒரு மஸ்ஜித் இருக்கிறது, விசாலமானது. இந்த மஸ்ஜிதும் விசாலமானது. இந்த இஹ்லாஸ் பள்ளிவாசலும் ஜும்மா பிரசங்கம் கொத்துபா அத்தனையும் முடிந்து மக்கள் அத்தனை பேரும் பிரிந்து விட்டார்கள். எனக்கு ஒரு யோசனை வந்தது. என்னுடைய யூடியூப் தளத்தில் என்னை பதிந்து இங்கு இருக்கிற நிலைமைகள் பற்றியும் நடைமுறைகள் பற்றியும் அரசாங்கம் செய்கின்ற பணிகள் பற்றியும் சுட்டிக்காட்டுவது. ஒரு முஸ்லீம் நாடல்லவா, வந்திருந்த அத்தனை பேரும் அழகாக அமைதியாக எவ்வளவு ஆரவாரம் இல்லாமல் மிகவும் பொறுமையாக இருந்து ஜும்மா பிரசங்கத்தை கேட்டுவிட்டு பிரிந்து சென்றார்கள். அந்த நிகழ்ச்சியை நினைத்து பார்த்து இன்ஷா அல்லாஹ் நான் அஹமத் முனவர் விடைபெறுகிறேன். மாலதீவின் தினாது மஸ்ஜித் இஹ்லாஸிலிருந்து இன்று வெள்ளிக்கிழமை 31ஆம் தேதி மே மாதம் 2024. இன்ஷா அல்லாஹ் என்னுடைய யூடியூப் தளத்தை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.